அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா வாத்துக்கறி. இந்த வாத்துக்கறி எங்கே கிடைக்கிறது இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க, இந்த கடை எங்கே இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன்.
பாருங்க, மணவாள நகர்ல இருந்து திருத்தணிக்கு போற வழியில இந்த கடை அப்படியே வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடே இருக்கு. சின்ன கடை தான். எவ்வளவு பேர் வந்து சாப்பிட்றாங்க தெரியுமா? இதை பாருங்க, இந்த கடை தான் ஹரிஷ் டிபன் சென்டர். இந்த வாத்துக்கறி ஃபேமஸ். இந்த கடையில வாத்துக்கறி கிடைக்கும். இதை பாருங்க, வாத்துக்கறி கொடுத்துருக்காங்க. நாலு இட்லி வச்சு ஒரு வாத்துக்கறி வாங்கியிருக்கேன். பிரமாதமா இருக்கு பாருங்க. வாங்க சாப்பிடலாம். பாருங்க, நாலு இட்லி வாத்துக்கறி ஒன்று வாங்கியிருக்கேன். பாருங்க எவ்வளோ அருமையா இருக்கு பாருங்க. நீங்க இந்த பக்கம் டிராவல் பண்ணீங்கன்னா பாருங்க, இட்லி எவ்வளோ அழகா வச்சிருக்காங்க பாருங்க. பிரமாதமா இருக்குது. உடம்புக்கு நல்லதுன்னு சொல்றாங்க. கோல்டு, சளி பிடிச்சிருங்க, உடம்பு சரியில்லாதவங்க இந்த வாத்துக்கறி சாப்பிட்டீங்கன்னா சரியாகும் சொல்றாங்க. பாருங்க, இந்த குழம்பு கிரேவிலாம் எவ்வளோ அழகா வச்சிருக்காங்க பாருங்க. இந்த குழம்போட வச்சிருக்காங்க அந்த வாத்துக்கறி எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாத்துக்கறி எவ்வளோன்னு கேட்டதுக்கு எண்பது ரூபான்னு சொன்னாங்க. Eight rupees. எவ்வளோ கறி போட்டு எவ்வளோ கிரேவி ஊற்றிருக்காங்க பாருங்க. ஒரு இட்லி வந்து ஆறு ரூபான்னு சொல்லியிருக்காங்க. கறி வந்து எண்பது ரூபான்னு சொல்லியிருக்காங்க. நல்லா நிறைய கறியை போட்டு குழம்பு எவ்வளோ ஊற்றிருக்காங்க பாருங்க. சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கடையை மிஸ் பண்ணாதீங்க. அண்ணன் பாருங்க, ஒரு ஆப்பாயில் சாப்பிட்றாரு. இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க.
யூடியூப் சேனலுங்க என்ன நேமு?
இப்போ பாருங்க, நான் வாத்துக்கறி சாப்பிட்டுட்டு இருக்கேன். பக்கத்தில் வந்து அண்ணன் வந்து பாருங்க, சும்மா ஆப்பாயில காலையில் எவ்வளோ அழகாக சாப்பிட்றாங்க பாருங்க. அவ்வளோ டேஸ்டாக இருக்குது அந்த கடையில் எல்லாமே. எல்லாமே அவ்வளோ டேஸ்டாக இருக்கும் பாருங்க. கூட்டம் வந்துக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் காலையில் ஒம்பது மணிக்குள்ளே வந்தீங்கன்னா எல்லாமே கிடைக்கும். கொஞ்சம் லேட்டாக வந்தீங்கன்னா எதுவுமே கிடைக்காது. இப்போ பாருங்க, நாலு இட்லி ஃபர்ஸ்ட் வாங்கினா வாத்துக்கறி.
அருமையாக இருந்தது, சாப்பிட்டேன். திருப்பி ஒரு நாலு இட்லி வாங்கினேன், அதையும் சாப்பிட்டேன். அவ்வளோ டேஸ்டாக இருந்தது. அதுவும் கொஞ்சம் பத்தாதனால ஒரு தோசை வாங்கியிருக்கேன். கிரேவி அப்படியே மீந்திருக்கு கொஞ்சம். சரி, அந்த கிரேவியை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படி இதுக்காக ஒரு தோசை வாங்கியிருக்கேன். பாருங்க, தோசை இவ்வளோ அழகாக சுட்டுருக்காங்க நைஸாக. இது கல் தோசையும் இல்லை, பெரிய தோசையும் இல்லை, மீடியமான ஒரு தோசை போட்டிருக்காங்க. பிரமாதமாக இருக்குது. இந்த கிரேவி மீந்திருக்கனால நான் தோசை வாங்கியிருக்கேன், வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்முடைய கான்செப்டே don't waste food. அதனால் எக்ஸ்ட்ரா ஒரு தோசை வாங்கி அந்த கிரேவியும் சாப்பிட்டு போகிறேன். அடிஷ்னல் என்ன பண்ணுறேன்னா, ஒரு ஆப் ஆயிலும் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் ஆப் ஆயில் விரும்பி சாப்பிட்றாங்க. அதனால் நானும் ஒரு ஆப் ஆயில் வாங்கியிருக்கேன். பாருங்க, இவ்வளோ அழகாக மிளகு போட்டு சும்மா அழகாக தூவி கொடுத்துருக்காங்க பாருங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. வாத்துக்கறி தோசை, வாத்துக்கறி இட்லி, செம்ம காம்பினேஷன். ஃபைனலாக ஒரு டச்சு, ஒரு ஆப் ஆயில் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. திருவள்ளூர் பக்கம் வந்தீங்கன்னா மணவாள நகர் பிரிட்ஜு பக்கத்திலே இருக்குங்க இந்த கடை, ஹரிஷ் டிபன் சென்டர். இங்கே எல்லாமே கிடைக்குது பாருங்க, எல்லாமே சாப்பிட்றாங்க. சாம்பார் கிடைக்குது, சட்னி கிடைக்குது. இங்கே சட்னி வேர்க்கடலை சட்னி வச்சிருக்காங்க, பிரமாதமா இருக்குது. எவ்வளோ பேர் சாப்பிட்றாங்க பாருங்க, வந்துகிட்டே இருக்காங்க. நீங்க எவ்வளோ சீக்கிரம் வரீங்களோ அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கும் ஐட்டம்லாம். லேட்டாக வந்தீங்கன்னா கிடைக்காது. இப்போ பாருங்க, மணவாள நகர் பிரிட்ஜிலேருந்து ஏறிங்கன்னா திருத்தணிக்கு போகிற வழியில அப்படியே கொஞ்சம் தொலை வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடே இருக்குது இந்த கடை. சின்ன கடை தான், கூட்டம் வந்துக்கிட்டே இருக்காங்க. ரீசனபிள் ரேட்டு, ரொம்ப நல்லா இருக்கு. இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பாருங்க எவ்வளோ கூட்டம் பாருங்க, பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. பாருங்க, பார்த்தாவே தெரியும் எவ்வளோ கூட்டம் வராங்க பாருங்க. ஆட்டோவில் வர்றவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க பாருங்க, மேக்சிமம் ஆட்டோ ஓட்டுறவங்க நிறைய பேர் வராங்க பாருங்க, எவ்வளோ ஆட்டோ நிற்குது. சரிங்களா? இந்த பக்கம் வந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த கடையில் சாப்பிடாம போயிடாதீங்க, அருமையாக இருக்கு. இதுதாங்க இவங்க கடை பேர், ஹரிஷ் டிபன் சென்டர்.
இது நம்ம கடை தான். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம்.
வணக்கம்.